Hi viewers, welcome to Bel Cooking. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பொங்கலுக்கு வாங்கின மஞ்சளை வச்சு பச்சை மஞ்சள் துவையல் செய்ய போறோம். அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். துவையல் செய்யறதுக்கு 5-6 பச்சை மஞ்சள் துண்டு எடுத்திருக்கிறேன். மஞ்சளுக்கு மேல உள்ள தோலை இஞ்சிக்கு நம்ம தோல் உரிச்சு எடுப்போம்ல, அதே போல தோலை சீவி எடுக்கணும். இதே போல மீதம் இருக்கிற மஞ்சளுக்கும் தோலை சீவி எடுத்தாச்சு. பொங்கல் டைம் இந்த மஞ்சள் பச்சையா நமக்கு சீசனுக்கு கிடைக்கும். அந்த டைம் இந்த துவையல் செய்து பாருங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பச்சை மஞ்சள். எப்பயாவது ஒரு முறை இந்த துவையல் செய்து சாப்பிடலாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா மஞ்சளையும் பொடிசா கட் பண்ணியாச்சு. வரமிளகாய், சின்ன வெங்காயம், பூண்டு இவ்வளவு தீயில சுட்டு எடுக்கணும். எல்லாத்தையும் பப்பட குத்தியில குத்திட்டு தீயில வாட்டணும். தீயில நல்லா சுட்டுட்டு துவையல் அரைச்சா துவையல் நல்லா மணமா இருக்கும். இனி ஒரு கடாய் வச்சு கொஞ்சமா ஆயில், எண்ணெய் சூடான உடனே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு,
ரெண்டும் லைட்டாக வறுபட்ட பிறகு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வறுக்கணும்.
மஞ்சள் மட்டும் வதக்கண்டாம், பச்சையாவே சேர்த்து அரைக்கணும். அது கூட புளி, கொஞ்சம் கருவேப்பிலை, துவையலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி விடாம கொஞ்சம் கொர கொரப்பா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமா தண்ணி சேர்த்து திரும்பவும் ஒரு முறை அரைச்சி எடுத்தா பச்சை மஞ்சள் துவையல் ரெடி. இது ரைஸ் கூட விரசி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும், ரச சாதத்துக்கு நல்லா இருக்கும், எல்லா வகையான குழம்புக்கும் சூப்பரா இருக்கும். இந்த ரெசிபி ஒருக்கா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.